om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உனக்கு எவ்வளோ பணம் தேவைப்பட்டாலும் இந்த முருகனை நாடி தேடி ஓடி வந்துட்டீனா நீ எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே நான் உன் கைகளில் கொடுத்துருவேன். இப்போது கூட நீ என்னிடம் எதிர்பார்த்த பண வரவை நாளையே உன் கையில் கிடைக்கும்படி செய்யத்தான் போறேன். நீ என்ன வேணும்னு என்கிட்ட கேட்டாலும் அதை ஒரு தகப்பனாக, தெய்வமாக, துணையாக, தோழனாக இருந்து உனக்கு செய்ய வேண்டியது என் கடமை அல்லவா? நீ போற பாதையில உனக்கு ஆயிரம் தடையும் தடங்கல்களும் பிரச்சனைகளும் வந்தாலும் கூட இந்த murugan அருளால எல்லாமே உன்னை விட்டு விலகி போகும். உன் எண்ணங்களில் உனக்கு நம்பிக்கையும் உன் முயற்சிகளில் உனக்கான வெற்றியையும் நான் கொடுத்தே தீருவேன். என் மேல நீ வச்சிருக்க பக்திக்கு ஏற்றாற் போல உன்னை நல்வழியில் நான் நடத்துவேனேன் செல்வமே. நீ எப்போதும் நம்பிக்கையோட இருந்தினாலே உனக்கான நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிரும். உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து தடைகளையும் அகற்றி நீ எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றியின் வாசலை நான் திறந்து வைக்க போறேன். உன்னுடைய முயற்சி எல்லாம் என் அருளால் இப்போது வெற்றியாக மாறப்போகுது. நீயே ஆச்சரியப்படும் அளவுக்கு உன் வாழ்க்கையில அனைத்து அதிசயங்களையும் நான் நடத்தி முடிக்க போறேன். இந்த முருகனின் ஆசீர்வாதத்தோட இனி எல்லாமே நல்லபடியாக நடப்பதற்கான நேரமும் காலமும் நெருங்கி வந்துருச்சு. என் செல்ல பிள்ளையான நீ இனிமே கவலைப்படவே வேணாம். உன் மனசுல நீ என் மேல நம்பிக்கையோட இருக்கும்போது உன் வாழ்க்கை முழுமைக்கும் நான் தானே பொறுப்பு. இதோ உன் தேவைகள் அனைத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்கிற இந்த murugan அனைத்தையும் உனக்காக வெற்றிகரமாக நடத்தி தரப்போறேன். என் அருளால உன் வாழ்க்கையே புது திசையில மாறப்போகுது. உன் வேண்டுதல்கள் அனைத்தையும் நிறைவேற்றி உன் மனதை மகிழ்ச்சிப்படுத்த வேண்டியதற்காகவே இப்போது உன்னை தேடி வந்திருக்கேன். நீ கேட்ட விஷயங்களை எல்லாம் கண்டிப்பா கூடிய சீக்கிரம் உன் கைகளில் ஒப்படைச்சிடுறேன். இப்போது இன்று இரவோடு இரவாக உன் வாழ்க்கையில ஒரு முக்கியமான திருப்பம் வரப்போகுது. நீ நினைச்ச எண்ணங்களுக்கு ஏற்றாற் போல நீ நல்லபடியா வண்ணமயமா வாழ்க்கையை செழிப்பா வாழும்படி நான் செய்ய போறேன். நீ எதிர்பார்த்த நன்மைகள் எல்லாம் நிச்சயமாக உன் கண்களில் தெரியும். உன் நம்பிக்கையை சோதித்த நானு இப்போது உன்னை மன அமைதியோடு வாழ வைக்க போறேன். இந்த murugan உனக்கு துணையாக இருக்கும்போது கண்டிப்பா நீ செய்கிற செயல்கள் யாவிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும். ஒவ்வொரு நாளும் நீ என் மேல வச்சிருந்த பக்தியும் நம்பிக்கையும் வணங்கியதும் உன்னுடைய வேண்டுதல்களும் எல்லாமே இப்போது வெற்றிகரமா அதற்குரிய பலனை கொடுக்க தயாராயிடுச்சு. உன் முயற்சிகளுக்கான பலனை இப்போது அள்ளி அள்ளி தருவதற்காகவே இந்த murugan உன்னை தேடி வந்திருக்கேன்.
அப்பா முருகா, எனக்கு அது சரியில்லை, இது சரியில்லை, அது கிடைக்கல, இது அமையலை, நான் எதிர்பார்த்தது நடக்கலை, நான் ஆசைப்பட்டது கிடைக்கலன்னு இத்தனை நாளா இல்லை இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருந்த உனக்கு இப்போ எல்லாமே கிடைச்சிருச்சு, எல்லாமே இருக்கு, சந்தோஷமும் நிம்மதியும் மனநிறைவும் வந்துருச்சுன்னு உன் வாயால நீ என்னை வாழ்த்தி சந்தோஷமாய் நன்றி சொல்ற அளவுக்கு உனக்கான தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றுவதற்காக நானே வந்துட்டேன் என் செல்வமே. என்னை நம்பி வாழும் யாரையும் நான் ஒருபோதும் வீழ்ந்து போக விடமாட்டேன். உன் நம்பிக்கைக்கெல்லாம் காவலாகவும் உன் வாழ்க்கைக்கு ஒளியாகவும் நான் வந்திருக்கேன். முருகா முருகான்னு நீ சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் மூலமாகவே இப்போது உன் வாழ்க்கையில வெற்றி வந்து சேரப்போகுது. நீ எப்போதும் உன் நம்பிக்கையை மட்டும் கைவிட்டுறாத. என் பெயரை சொல்ல சொல்ல என் அருளால் உனக்கு நல்லது நடக்கும். என்னை நம்பிய யாருமே ஒருபோதும் கெட்டு போக மாட்டாங்க. இப்போது உன் மனசுல இருக்க குழப்பங்களும் என்ன செய்யறதுன்னு வழி தெரியாம திணறிக்கிட்டு இருக்க விஷயங்களையும் என் அருளால் நான் சரி செய்வேன். உன் வாழ்க்கைங்கிறது என் கைகளால் எழுதப்பட்ட ஒரு தெய்வீக பயணம். எந்த ஒரு தடையும் உன்னை தடுத்து நிறுத்த முடியாது. உன் நம்பிக்கையை வலுப்படுத்தி உனக்கான நல்ல விஷயங்களை நான் நடத்தி முடிக்கிறேன். நான் உன் கூடவே இருக்கும்போது நிச்சயம் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். உன் பக்கத்துல உனக்கு துணையா இந்த murugan நான் இருப்பேன். நீ விழுந்தாலும் உன்னை பிடிச்சு மேலே எழுப்புவேன். என் அருள் உன்னை சுற்றி சுற்றி வரப்போகுது. வாழ்க்கையில நீ எந்த திசையில போனாலும் அந்த திசையிலேயே நான் உன்னை தேடி வந்து உன் வாழ்க்கை பாதையை வெற்றி பாதையாக மாற்றி காட்டுவேன். இனிமே உன் வாழ்க்கை என் அருளால ஒளி பெறப் போகுது என் செல்வமே. இதுவரைக்கும் நீ கடந்து வந்த பாதை உனக்கு பாடமாகவே இருந்திருக்கு. எந்த விதத்திலும் அது உன்னை தண்டிக்கிற தண்டனையாக இருக்கவே இருக்காது. இத்தனை நாளா நீ அனுபவிச்ச துயரங்களும் நீ செஞ்ச தியாகங்களும் வீண் போக விடமாட்டேன் என் செல்வமே. இன்னைக்கே உன் வாழ்க்கையில ஒரு புது தொடக்கத்துக்கான அடித்தளத்தை உண்டாக்க போறேன். நடந்ததை நினைச்சு மனம் கலங்காம அதை அப்படியே மறந்துவிடு. உன் எண்ணங்களுக்கு ஏற்றாற் போல உனக்கான நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு தர்றேன். உன் தலையெழுத்தை மாற்றி எழுதி உனக்காக ஒரு புது வழியை காட்ட போறேன். நான் காட்ட போற வழி உனக்கு மன அமைதியையும் உன் வாழ்க்கையின் உயர்வையும் தருவதாக இருக்கும். நம்பிக்கையோட முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லிக்கிட்டே இருந்தீனா என் அருள் உனக்கு முன்னால போகக்கூடிய வெளிச்சமாக இருக்கும். உன் இதயத்தின் ஆழமான வேண்டுதல்களையெல்லாம் கேட்ட உன் அப்பன் murugan அதை நிறைவேற்றுவதற்கான சூழல்களை உருவாக்கி தர்றேன். கூடிய சீக்கிரம் நீ அனுபவிக்கிற வேதனைகளும் சோதனைகளும் முடிஞ்சு போய் உனக்கான நல்லது நடக்க போகுது. உன் நம்பிக்கையை உறுதிப்படுத்தி உன் வாழ்க்கைக்கான வெற்றியை நான் தரப்போறேன். நீ எப்போதும் அவசரப்படாதே. நம்பிக்கையோடு என்கிட்ட ஒப்படைச்ச காரியங்களை எல்லாம் நான் நல்லபடியாக செஞ்சு முடிப்பேன். உன் வாழ்க்கையில இனி மிக பெரிய அளவுல நன்மை வந்து சேரப்போகுது.
நீ அமைதியோட இருந்தாலே என் அருள் உன்னை அழகாக வாழ வச்சிடும் என் செல்வமே. இத்தனை நாளா நீ காத்திருந்ததும் என் மேல நம்பிக்கை வச்சு பொறுமையா பார்த்துக்கிட்டு இருந்ததும் எதுவுமே வீண் போகாம இப்போது உனக்கான புண்ணிய பலன் கிடைக்க போகுது. நீ நினைச்ச எல்லா காரியங்களையும் நான் நிச்சயமாக நடத்தி முடிப்பேன். நம்பிக்கையோட நீ இருந்தாலே நீ எதிர்பார்த்த எல்லாம் தானாக உன்னை வந்து சேரும். இனிமே வாழவே பிடிக்கல, என்ன வாழ்க்கை இது, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு பிரச்சனை, ஏன் இவ்வளவு கஷ்டம்னு நீ மனம் நொந்து வெந்து போகாம உனக்கான நல்லதை நான் நடத்தி தருவேன். எப்போதும் நல்லதே நடக்கும், எல்லாமே நன்மைக்கேன்ற எண்ணம் உனக்குள் இருக்கட்டும். வாழ்க்கையில சில நேரங்கள்ல இருள் சூழ்ந்தது போல கஷ்டங்களும் பிரச்சனைகளும் உன்னை ஆட்கொள்வது போல உனக்கு தோன்றலாம். அப்படி வழி தெரியாமல் நீ திணறி இருக்கும் போதெல்லாம் உனக்கு உதவி செய்ய நான் ஓடி வருவேன். உன் சிறு ஒரு சிறு துளி அருளால் கூட உன் வாழ்க்கையில என்னால ஒளியேற்ற முடியும். புன்னகையோட நீ மகிழ்ச்சியை வெளிப்படுத்த தயாராகு. கூடிய சீக்கிரம் உன் சோகங்களையெல்லாம் மறைத்து தோல்விகளிலிருந்து உன்னை மீட்டெடுத்து உனக்கு சுகமான சந்தோஷமான வாழ்க்கையை நான் அமைச்சு தருவேன். உன்னை பலவீனப்படுத்தக்கூடிய தேவையற்ற பயத்தை உன்னிலிருந்து ஒதுக்கி போடு. உன் பயம்தான் உன்னை தவறான முடிவுகளை எடுக்க வைக்குது. நீ எப்போதும் எதை நினைச்சும் பயப்படாம கவலைப்படாம வாழ்க்கையை எதிர்கொள்ள தயாராகு. நீ சந்தோஷமா இருக்கும்போது உன் கூட இருந்தவங்களை விட நீ கஷ்டத்தில் இருக்கும்போது உனக்கு தோள் கொடுத்தவர்களை மறந்து விடாதே. நீ கஷ்டப்படும் போது உன்னை தேடி வந்து உதவி செஞ்சவங்க எல்லாருமே என்னால் அனுப்பப்பட்டு வந்தவர்கள்தான். இந்த murugan எப்போதும் உனக்கு துணையாகவே இருப்பேன்ற உண்மைய நீ புரிஞ்சுக்கோ என் செல்வமே. யார் உன்னை என்ன சொன்னாலும் விமர்சித்தாலும் நீ எதுக்குமே விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா எல்லாருமே உன்னை சரியா புரிஞ்சுக்குவாங்கன்னு சொல்ல முடியாது. சில விமர்சனங்கள் உன்னை சீராக்குவதற்காகவே நடக்குது, உன் வாழ்க்கையை சரியாக்குவதற்காகவே நடக்குதுன்ற உண்மையை புரிஞ்சுக்கிட்டு உன் தவறான விஷயங்களை திருத்திக்கோ. இனி வரக்கூடிய காலங்கள்ல எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். உன் வாழ்க்கையை உயர்த்தி உனக்கான நன்மைகளையும் நான் நடத்தி முடிப்பேன். நீ நம்பிக்கையோடு முன்னேறினாதான் உன் வாழ்க்கையில ஒரு அர்த்தம் உண்டாகும். இனி எல்லார் முன்பாகவும் நீ முன்னேற்றம் பெற்று சிறப்பான வாழ்க்கையை வாழப்போற. உன் வாழ்க்கையில நீ முன்னேறதுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் மனசுல நினைச்சுக்கிட்டு முயற்சிகளை செய். இந்த murugan எப்போதும் உனக்கு துணையாக இருப்பேன் என் செல்வமே. நீ கண்ணீரோடு அப்பா முருகான்னு கூப்பிட்டாயல்லவா, அது என் காதுல வந்து விழுந்துச்சு. உனக்கு துணையாக இந்த அப்பன் murugan இருக்கும்போது உனக்கு ஏன் இவ்வளவு கவலை என் பிள்ளையே?
நான் உன் கூட தானே இருக்கேன். கண்டிப்பா நீ சந்திக்கிற சிரமங்கள் அனைத்தையும் முடிவுக்கு கொண்டு வந்து உனக்கு தேவையான பணத்தை கொடுத்து பண கஷ்டத்தை போக்குவேன். நீ எதிர்பார்த்த விஷயங்களை நடத்தி கொடுத்து உன் மன கஷ்டத்தையும் போக்குவேன். இனிமே உன் வாழ்க்கையில நல்ல நல்ல மாற்றங்கள் வரும்படி நான் செய்ய போறேன். உன் வாழ்க்கையே இனி ஒளி நிறைஞ்சதாக இருக்க போகுது. நீ என்கிட்ட கேட்ட ஆசைகளையும் வேண்டுதல்களையும் சரியான நேரத்தில் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்குறேன். இனிமே நீ ஒருபோதும் மனம் கலங்காதே. இந்த murugan உன் கூடவே தானே இருக்கேன். உன் வாழ்க்கையில தடைகள் கொஞ்சம் வரத்தான் செய்யும். தடைகளையும் தடங்கல்களையும் தாண்டி துயரங்களும் வலிகளும் உன்னை சோதித்தாலும் அது எல்லாவற்றையும் கடந்து நீ ஜெயிக்கும்படி இந்த murugan உனக்கு துணையாக இருப்பேன். எல்லா தடைகளையும் தாண்டி நீ தைரியமாக நின்று இத்தனை நாளா உன் வாழ்க்கையை வாழ்ந்தாய்தானே. நான் உனக்கு கொடுத்த சக்தியின் மூலமாகவே உன் கர்ம வினைகளையெல்லாம் நீயே தீர்க்கும்படி நான் உனக்கு வழிகாட்டுறேன். உனக்குள்ள இருக்கக்கூடிய ஆற்றல் மூலமாகவும் திறமை மூலமாகவும் உன்னை வழி நடத்தி உன் பிரச்சனைகளை போக்கி உனக்கான நல்ல விஷயங்களையும் நடத்தி தருவேன். தெரிஞ்சோ தெரியாமலோ நீ செஞ்ச பாவங்கள் எதுவுமே அடுத்த தலைமுறைக்கு போயிடாம உன்னுடைய இந்த ஜென்மத்திலேயே அனைத்தும் தீர்க்கப்பட்டு உன் பிள்ளைங்க, உன் பேரன் பேத்திங்க, குடும்பம், தலைமுறைன்னு எல்லாருமே சந்தோஷமாக வாழும்படி செய்ய போறேன். நீ எத்தனை முறை மனசுடைஞ்சு போய் நின்னாலும் அத்தனை முறையும் நான் உனக்கு உதவி செஞ்சு உன்னை மீட்டெடுப்பேனேன் செல்வமே. இப்போதைக்கு நீ செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். எப்போதும் தைரியமாக இரு. காலம் மாறிக்கிட்டே இருக்கு. கண்டிப்பா உன் வாழ்க்கை ஒளிரும்படியும் நீ பிரகாசிக்கும்படியும் இந்த murugan நான் செய்வேன். நம்பிக்கையோட நீ இருந்தீனா எல்லா நல்ல விஷயங்களும் உன் வாழ்க்கையில நடக்கும்படி நான் செய்வேன். இனிமேதான் நீ மிக சந்தோஷமாக மாபெரும் வெற்றியுடைய வாழ்க்கைய சிறப்பா வாழ போற.